தினக்காற்று செய்திகள். விருதுநகர் மாவட்டம் பட்டாசு தொழிற்சாலைகளின் பங்களிப்பை பெருமைப்படுத்தும் விதமாகவும் நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகளை பொது மக்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாகவும் முப்பத்தொன்று முதல் பன்னிரண்டு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. விருதுநகர் கே வி எஸ் பொருட்காட்சி வளாகத்தில் பட்டாசு தொழிற்சாலைகளின் பங்களிப்பை பெருமைப்படுத்தும் விதமாகவும் நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகளை பொது மக்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் முன்னெடுப்பில் சிவகாசி சோனி பயர் ஒர்க்ஸ் மற்றும் அனில் பயர் ஒர்க்ஸ் நிறுவனத்தினரால் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று இரவு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. விருதுநகர் மாவட்டத்தின் பொருளாதாரத்தின் அச்சாணியாக விளங்கும் பட்டாசு தொழிற்சாலைகளின் பங்களிப்பை பெருமைப்படுத்தும் விதமாகவும் நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்ட பட்டாசுகளை பொது மக்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாகவும் பட்டாசு தொழிலின் நூற்றாண்டு மற்றும் உழைப்பில் சிறந்த தொழிலாளர்களின் பங்களிப்பை போற்றும் வகையில் புத்தாண்டை ஒட்டி சிறப்பு வானவேடிக்கை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிவகாசி சோனி பயர் ஒர்க்ஸ் மற்றும் அனில் பயர் ஒர்க்ஸ் நிறுவனத்தினரால் தயாரிக்கப்பட்ட பட்டாசு புதிய ரகங்கள் பல்வேறு வடிவங்களில் வண்ணமயமாக வான வேடிக்கை நடத்தப்பட்டது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இந்த வான வேடிக்கை மற்றும் கலை நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சித் தலைவர் முனைவர் வி ப ஜெயசீலன் அவர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.